பிழையான ஒரு வழிமுறையை நாம் கையாண்டபடியால் தான் நாம் நாட்டை வீழ்த்த நினைத்தோம். அதனாலே நாம் வீழ்ந்தோம். ஆகவே தான் நான் சொல்லுகிறேன், அப்படி பிழையான வழியிலே திருப்பி திருப்பி தலைமைகளை தேர்ந்தெடுக்காமல் இந்த அடிப்படை தகுதிகளை கொண்டு தேர்ந்தெடுத்தால் ஓரளவு நாடு பழையபடி நிமிர்ந்து வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
ஐயா, சர்வதேச நாடுகள் எல்லாம் எடுத்து பார்த்தால் இந்த பொய் புரைப்புகளுக்கெல்லாம் அடி போவதில்லை, அவர்கள் தலை சாய்ப்பதில்லை. சில வழிகளில் ஆசையான வார்த்தைகள் எல்லாவற்றையும் எங்களுடைய பிரச்சாரங்களிலே நாங்கள் மேற்கொள்ளுகின்ற பொழுது அதற்கெல்லாம் அவர்கள் இலகுவாக அதுக்கு விழுந்து விட மாட்டார்கள். வட்டை நாங்கள் குறைப்போம், டேக்ஸை நாங்கள் குறைப்போம், வருமானத்தை நாங்கள் அதிகரிப்போம், சம்பளத்தை உங்களுக்கு பத்தாயிரம் இருபதாயிரம் முப்பதாயிரம் என்று அதிகரிப்போம். இவ்வாறெல்லாம் இந்த அரசியல் காலகட்டத்திலே சொல்லுகின்ற வார்த்தைகளுக்கெல்லாம் சர்வதேச ரீதியாக உடனடியாக முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. ஆனால் ஏன் எங்கள் நாட்டு மக்கள் இந்த மாதிரியான ஆசை வார்த்தைகளுக்கு அடிபணிந்து விடுகிறார்கள்?
நீங்கள் சொல்வது உண்மை. அதாவது தேர்தல் கால வாக்குறுதிகள், இதிலே பொய்மையான வாக்குறுதிகளுக்கு நாம் ஆட்படுகிறோம் என்று சொல்கிறீர்கள். மேற்கு நாடுகள் போன்ற நாடுகளிலே அவை இல்லை என்கிறீர்கள். அதில் ரெண்டு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். அத்தகைய வாக்குறுதிகளை ரெண்டு விதமாக பிரிக்கலாம். ஒன்று பொருளாதாரம் சார்ந்த வாக்குறுதிகள் அல்லது தம் நாடு சார்ந்த வாக்குறுதிகள் என்று பிரிக்கலாம். மேற்கு நாடுகளிலே பொருளாதாரம் சார்ந்த வாக்குறுதிகளுக்கு அவர்கள் பலியாவதில்லை என்பது உண்மைதான். நம் நாட்டிலே பலியாகிறார்கள். காரணம், அவர்கள் தன்னிறைவுள்ள நாடுகள். அந்த நாட்டிலே வாழ்கிற மக்களுக்கு பொருளாதாரம் சார்ந்த வாக்குறுதிகளுக்காக தம்மை இழக்க வேண்டிய தேவை இல்லை. நம்மை நம்மை போன்ற அடிப்படை ஏழை நாடுகளிலே வாழ்கிறவர்கள் பொருளாதாரம் சார்ந்த வாக்குறுதிகளை நம்ப நம்ப வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள் அல்லது நம்புகிறார்கள். அதனாலே தான் இந்த நாடுகளிலே அத்தகைய வாக்குறுதிகள் செல்லுபடி ஆகின்றன. அரசியல் சார்ந்த சில பொய்மையான வாக்குறுதிகள் மேற்கு நாடுகளிலும் உண்டு. அங்கே அது அது அவ அந்த அத்தகைய வாக்குறுதிகள் அங்கும் செயல்படுகின்றன. ஆனால் இங்கு அதுவல்ல விஷயம். பொருளாதாரம் சார்ந்த விஷயமாக நாங்கள் பலியாகிற காரணத்தினால்தான் நாம் இப்படி ஆகிறோம். அதற்கு காரணம் நம்முடைய ஏழ்மை நிலைதான் என்று கருதுகிறேன்.
ஐயா, கடந்த வாரத்திலே எங்களுடைய ஊடகத்திலே ஒரு நிகழ்ச்சி பதிவாகி இருந்தது, ஒரு அரசியல் ரீதியான ஒரு நிகழ்ச்சி. அதிலே மக்கள் விரும்பத்தக்க வ தக்க வகையிலே அமையாத போன்ற சில காட்சிகள் அமைந்திருந்தது. அதாவது நாகரிகமான வார்த்தை பிரயோகங்கள், நாகரிகமான கருத்து பரிவர்த்தனைகள் இவையெல்லாம் இடம்பெற்றிருந்தது. இவற்றையெல்லாம் நீங்கள் ஊடகத்திலேயே போட்டு நேரடியாக காட்டிவிட்டீர்களே, ஊடக நெறி எங்கே போனது, ஊடக தர்மம் எங்கே போனது என்று எங்களுடைய ஊடகத்தின்பால் ஒரு சிலர் சமூக வலைத்தளங்கள் மூலமாக குறைகளை சொல்லிக் கொண்டிருந்தார்கள். நாங்கள் எப்படி அதை பார்த்தோம் என்று சொன்னால், கனவான்களை கனவான்களாக காட்ட வேண்டும், மக்கள் பிரதிநிதிகள் என்று வருகின்ற பொழுது அவர்களுடைய உண்மை முகத்தை மக்களுக்கு காட்ட வேண்டும். இல்லாவிட்டால் மக்கள் மக்களுக்கு பிழையானதை காட்டுகிறோம் என்ற எண்ணப்பாங்கு எங்களுக்கு வந்துவிடும். அந்த அடிப்படையிலே உண்மையை உண்மையாகவே காட்டினோம் என்று நாங்கள் சொல்லுகிறோம். ஐயா, இந்த விடயத்திலே உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
நீங்கள் சொல்லுகிற அந்த சம்பவத்தை நானும் பார்த்தேன். கடந்த ஆண்டு நல்லூர் திருவிழாவிலே ஒரு அந்தணர் முருகன் தே குதிரையிலே வருகிற பொழுது கட்டியங்கூறிய ஒரு சம்பவம் உலகளாவிய பிரசி பிரசித்தம் பெற்றது ஊடகங்களுக்கு கூட. அதுக்கு அடுத்ததாக இப்பொழுது நீங்கள் சொன்ன சம்பவம் தான் பிரசித்தம் பெற்றிருக்கிறது என்று கருதுகிறேன்.
ம்.
மிக அநாகரிகமாக அது இருந்தது என்பது மட்டும் நூறு வீதமான உண்மை. இன்றைக்கு என்னவென்றால், நம்முடைய நாடு ஏழை நாடுகளுடைய பண்பாட்டுக்கோ கலாச்சாரத்துக்கோ இன்றைக்கு உலகத்திலே இடமில்லை. செல்வம் மிக்க நாடுகள், வசதி கூடிய நாடுகள், மேற்கு நாடுகள் போன்றவை வகுப்பதுதான் இன்றைக்கு உலகளாவிய சட்டங்களாக ஆகிவிடுகின்றன. ஊடக சட்டமும் அப்படித்தான் ஆகியிருக்கிறது. அவர்கள் வகுப்பது தான் ஊடகச் சட்டம். ஊடகச் சட்டத்தை அவர்கள் என்ன, ஊடக தர்மத்தை அவர்கள் எப்படி வகுக்கிறார் என்றால், உள்ளதை காட்டிவிடு. நாம் அப்படி நம்பி பழகியவர்கள் அல்ல ஒரு காலத்திலே. இன்றைக்கு அந்த கருத்துக்கு இடமில்லாமல் போய்விட்டது. மகாபாரதம் ராமாயணம் என்ற ரெண்டு இலக்கியத்திலேயே ராமாயணத்தை போற்றிய அளவுக்கு மக்கள் மகாபாரதத்தை போற்றவில்லை. காரணம் என்னவென்றால், அது அறத்தை எப்படி செய்வதென்று சொன்னது, இது எப்படி செய்யக்கூடாது என்று சொன்னது. செய்யக்கூடாத விஷயங்களை அடிக்கடி சொன்னால் அதிலேயே ஒரு ருசி பிறந்துவிடும் என்று நம் பெரியவர்கள் நினைத்தார்கள். கெட்டதிலே பேசிக்கொண்டே இருந்தால் நல்லதை செய் என்று சொல்வதிலே தவறில்லை, தீயதை செய்யாதே என்று சொல்லுகிற பொழுது தீயதையும் சொல்ல வேண்டியிருக்கிறது. ஆகவே தீயதிலே ஒரு ஒரு தீயவர்களுக்கு அதிலே ஒரு ருசி பிறந்து விடும் என்றபடியால் நம் பாரம்பரியம் அதை ஏற்கவில்லை. ஆனால் இன்றைக்கு உலக ஊடக தர்மம் அதை ஏற்றுக்கொள்கிறது.
ம்.
அதாவது ஒரு சம்பவத்தை மக்கள் முன்னாலே வெளிப்படுத்துவது என்பது ஊடகத்துக்கு இருக்கிற உரிமை என்று சொல்கிறார்கள்.
ம்.
அந்த அளவிலே தான் நீங்கள் சொன்ன கருத்து நியாயப்படுத்தப்படுகிறது. இன்றைக்கு ஊடகங்கள் நீங்கள் காட்டியது போன்ற சம்பவம் இங்கு மட்டுமல்ல, நம் பாராளுமன்றத்தில் நடந்தது, உங்களுடைய கலையகத்தில் நடந்தது பெரிய பிரச்சனை அல்ல. மிளகாய்த்தூள் கொண்டு வந்து எத்துகிற விளையாட்டு, சங்கு ஊதுகிறது எல்லாம், இந்த அசிங்கங்கள் எல்லாம் நேரடியாக ஒளிபரப்பப்பட்டன.
செங்கோலை எடுத்து சபாநாயகரை அடிக்க முற்பட்டு ம்.
எங்கள் நாட்டில் என்று மட்டும் கூட இல்லை, உலக நாடுகள் பலவற்றில் ஆலையால் பிடித்து அடிப்பது என்பதெல்லாம் இன்றைக்கு வெளிப்ப வெளிவந்து கொண்டு இருக்கின்றன.
எல்லா நாடுகளிலுமே.
ஆகவே ஒரு ஊடக உலகம் ஏற்றுக்கொண்ட ஊடக தர்மத்தின்படி நீங்கள் செய்து செயல்படுத்தப்பட்டிருக்கிறீர்கள் என்பது உண்மைதான். ஆனால் அதில் மிக மனவருத்தமாக இருந்தது, இந்த மக்கள் பிரதிநிதிகளுக்கு தாங்கள் யார் என்று தெரியவில்லை. நான் அல்லது நீங்கள் சண்டை பிடிக்கலாம், ஏனென்றால் நாங்கள் தனி மனிதர்கள். மக்கள் பிரதிநிதிகள் என்றால் ஒரு குழுமத்தினுடைய அடையாளங்கள் அவர்கள். அவர்களுடைய செயல்பாட்டை வைத்து அந்த குழுமம் தீ தீர்மானிக்கப்படும் உலகத்தாலே. ஆகவே இவர்களுடைய செயல்பாட்டை வைத்து இவர்கள் சார்ந்த குழுமத்தை தீர்மானிப்பதால் நாகரிகமற்ற ஒரு குழுமத்தினுடைய தலைவர்கள் என்று இவர்களாலே அந்த இனம் இழிவுபடுத்தப்படும்.
இந்த அசிங்கத்தை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. அந்த அளவுக்கு உணர்ச்சி வசப்பட்டு ஒரு பொதுமக்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற நிகழ்ச்சியிலே நாங்கள் இருக்கிறோம், இது எல்லார் பார்வைக்கும் போகப் போகிறது என்று கூட தெரியாமல் வீதியிலே நின்று சண்டை பிடிப்பது போல சண்டை பிடித்தது என்பது எக்காரணத்தை கொண்டும் மன்னிக்க முடியாத ஒன்றென்றே கருதுகிறேன். அதை வெளிப்படுத்தியதனாலே தான் இப்படிப்பட்டவர்களும் தலைவர்களாக இருக்கிறார்கள் என்று தெரிய வந்திருக்கிறது. நான் சொல்லுகிறேன், இந்த உடம்பிலே தலை என்ற ஒரு உறுப்பு இருக்கிறது. மற்ற உறுப்புகள் உடம்பிலே இருந்தாலும் தலைக்குத்தான் முக்கியத்துவம் கொடுக்கிறேன். ஏனென்றால் தலை நினைக்கிறபடி தான் மற்ற அங்கங்கள் இயங்கும். அதனால்தான் தலைவர்கள் என்ற பெயரும் வந்தது. தலைவர்கள் எப்படி இருக்கிறார்களோ அதுபோலத்தான் அவர்களுக்கு கீழே இருக்கக்கூடிய மக்களும் இருக்க பார்ப்பார்கள்.
ம்.
ஒரு பொது வழியிலே இப்படி நடந்து கொண்டு தலைவர்கள் நடந்து கொண்டால் அவர்களை பின்பற்றுகிற மக்களும் இந்த நாகரிகத்தை பின்பற்ற பின்பற்றத் தொடங்குவார்கள். சமூகம் சீர்கெட்டு போய்விடும் என்பதை அந்தந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் உணர்ந்தாக வேண்டும்.
நிச்சயமாக. ஏனென்றால் அதில் பயன்படுத்தப்பட்ட வார்த்தைகள் அடிப்பொடியிலே ஈடுபட்டார்கள், அது கோபத்தினுடைய ஒரு வெளிப்பாடு. பயன்படுத்தப்பட்ட வார்த்தைகள் அது மிக மிக அநாகரிகமானது.
அது அதை நான் சொல்லக்கூடாது, ஆனாலும் சொல்லுகிறேன். ஒருவர் மற்றவருக்கு பூதக்கண்ணாடி பிடித்திருக்கிறார், அப்படித்தான் நான் சொல்ல வேண்டும். பூதக்கண்ணாடியால் பார்க்கிற பொழுதுதான் ஒருவருடைய உண்மை முகம் தெரியும். ஒருவர் மற்றவருக்கு பிடிக்க, மற்றவர் இவருக்கு பிடிக்க, எல்லாருடைய உண்மை முகங்கள் வெளிவந்ததாக மக்கள் கருதத் தொடங்கி இருக்கிறார்கள். இதுதான் உண்மை நிலை.
நிச்சயமா.